புனித பெனடிக்ட் ஜோசப் லேப்ரே. புனித பெனடிக்ட் ஜோசப் லேப்ரே ஒரு குறிப்பிடத்தக்க நபராக இருந்தார். அவருடைய வாழ்க்கை ஆழ்ந்த பக்தி, கடுமையான துறவறம் மற்றும் வறுமை மற்றும் அலைந்து திரிந்த வாழ்க்கையின் மீது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு ஆகியவற்றால் வகைப்படுத்தப்பட்டது. மார்ச் இருபத்தாறு ஆயிரத்து எழுநூற்று நாற்பத்தெட்டு இல் வடக்கு பிரான்சில் உள்ள அமெட்ஸ் என்ற கிராமத்தில் பிறந்த பெனடிக்ட் ஜோசப் லேப்ரே புனிதத்தை நோக்கிய பயணம் அவரது வாழ்க்கையின் ஆரம்பத்தில் தொடங்கியது. அவரது பெற்றோர், வளமான கடைக்காரர்கள், அவருக்கு திடமான கல்வி மற்றும் வளர்ப்பை வழங்கினர். இருப்பினும் அவரது இளமை பருவத்திலிருந்தே பெனடிக்ட் தீவிரமான பிரார்த்தனை மற்றும் சுய மறுப்பு வாழ்க்கையின் மீது ஒரு வலுவான விருப்பத்தை காட்டினார். இது இறுதியில் உலக சுகங்களை துறந்து கடவுளுக்கு தன்னை முழுமையாக அர்ப்பணிக்க வழிவகுத்தது. லேப்ரேயின் ஆன்மீக பயணம் ஆழ்ந்த மனத்தாழ்மை மற்றும் முழுமையான வறுமைக்கான விருப்பத்தால் குறிக்கப்பட்டது. அவரது குடும்பத்தினரின் எதிர்ப்பு இருந்தபோதிலும் அவர் தனது பதினாறு வயதில் வீட்டை விட்டு வெளியேறி செஃபோன்சின் டிராபிஸ்ட் மடாலயத்தில் சேர்ந்தார். இருப்பினும் மோசமான உடல்நலம் மற்றும் துறவற வாழ்க்கையின் கடுமைக்கு இயலாமை காரணமாக அவர் சிறிது காலத்திற்குப் பிறகு வீடு திரும்ப வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. இந்த பின்னடைவால் மனம் தளராமல் ரோம், அசிஜி, லொரேட்டோ மற்றும் சாண்டியாகோ டி காம்போஸ்டலா உட்பட ஐரோப்பா முழுவதும் உள்ள பல்வேறு புனித தலங்களுக்கு லாப்ரே யாத்திரை மேற்கொண்டார். தனது பயணங்களின் போது அவர் ஒரு வீடற்ற பிச்சைக்காரராக வாழ்ந்தார். மற்றவர்களின் தர்மத்தை மட்டுமே நம்பி மிகுந்த வறுமை மற்றும் பற்றின்மை வாழ்க்கையை தழுவினார். ஆயிரத்து எழுநூற்று எழுபதாம் ஆண்டில் லாப்ரே ரோமுக்கு வந்தார். அங்கு அவர் தனது வாழ்நாள் முழுவதும் ஒரு பிச்சைக்காரனாக தெருக்களில் அலைந்து மிகவும் மோசமான வறுமையில் வாழ்ந்தார். அவரது ஆதரவற்ற இருப்பு இருந்தபோதிலும் அவர் பல பக்தியுள்ள கத்தோலிக்கர்களின் கவனத்தை ஈர்த்த புனிதத்தன்மை மற்றும் பக்தியின் ஒளியை அவர் வெளிப்படுத்தினார். லப்ரேவின் தினசரி வழக்கம் பல மாஸ்களில் கலந்து கொள்வது, ஆசீர்வதிக்கப்பட்ட சடங்கிற்கு முன் பல மணி நேரம் ஜபத்தில் செலவிடுவது மற்றும் சமூகத்தின் ஏழைகள் மற்றும் ஒதுக்கப்பட்ட உறுப்பினர்களுக்கு சேவை செய்வது ஆகியவை அடங்கும். லப்ரேவின் ஆழ்ந்த பணிவு மற்றும் பொருள் உலகில் இருந்து பற்றின்மை அவரை ரோமில் உள்ள மதகுருமார்கள் மற்றும் பாமர மக்கள் இருவரிடமும் அன்பாக ஆக்கியது. பலர் அவரது ஆலோசனையையும் ஆன்மீக வழிகாட்டுதலையும் நாடினர். மற்றவர்கள் அதிக எளிமை மற்றும் பக்தியுடன் வாழ அவரது முன்மாதிரியால் ஈர்க்கப்பட்டனர்.
புனிதத்தன்மைக்கான அவரது நற்பெயரின் வளர்ச்சி இருந்தபோதிலும், லேப்ரே வறுமை மற்றும் பணிவுக்கான தனது அர்ப்பணிப்பில் உறுதியாக இருந்தார். அனைத்து வகையான அங்கீகாரம் அல்லது புகழையும் புறக்கணித்தார். அவரது வாழ்நாள் முழுவதும் லாப்ரே பசி, குளிர் மற்றும் நோய் உட்பட பல துன்பங்களையும் உடல் உபாதைகளையும் அனுபவித்தார். இருப்பினும் அவர் பொறுமையுடனும் இந்த துன்பங்களை ஏற்றுக்கொண்டார். கிறிஸ்துவின் துன்பங்களுடன் தன்னை மிகவும் நெருக்கமாக இணைப்பதற்கான வாய்ப்புகளாக அவற்றை கருதினார். நற்கருணை மீது லாபரின் தீவிர பக்தி அவரது ஆன்மீகத்தின் ஒரு முக்கிய அம்சமாக இருந்தது. மேலும் அவர் ஆசீர்வதிக்கப்பட்ட சாக்ரமென்டின் முன் நீண்ட மணிநேரம் வணங்கி கிறிஸ்துவின் முன்னிலையில் ஆறுதலையும் வலிமையையும் கண்டார். எளிமையான மற்றும் அடக்கமற்ற நடத்தை இருந்த போதிலும் லாப்ரே கடவுளின் மர்மங்களைப் பற்றிய ஆழ்ந்த ஞானத்தையும் நுண்ணறிவையும் கொண்டிருந்தார். அவர் தனது ஆழ்ந்த ஆன்மீக பகுத்தறிவு மற்றும் அவரது ஆலோசனையை நாடுபவர்களுக்கு ஞானமான ஆலோசனையை வழங்கும் திறனுக்காக அறியப்பட்டார். பலர் அவரை ஒரு உயிருள்ள துறவியாக கருதினர். மேலும் ரோமில் அவரது இருப்பு அவரை சந்தித்த அனைவருக்கும் உத்வேகம் மற்றும் ஆசீர்வாதமாக அமைந்தது. தீவிர வறுமை மற்றும் சுய மறுப்பு வாழ்க்கையின் உச்சக்கட்டத்தை அவர் ஏப்ரல் பதினாறு ஆயிரத்து எழுநூற்று எண்பத்தி மூன்று இல் அடைந்தார். அவர் ரோமில் உள்ள சாண்டா மரியா டி மோண்டி தேவாலயத்தின் படிகளில் அமைதியாக இறந்தார். அவரது மரணம் ரோம் மக்களிடையே பக்தியின் வெளிப்பாட்டை தூண்டியது. அவர் முறையான நியமனத்திற்கு முன்பே அவரை ஒரு துறவியாக கருதினார். ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி மூன்றாம் ஆண்டில் போப் லியோ பதிமூன்று பெனடிக்ட் ஜோசப் லேபரின் புனிதத்தன்மையை அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்து அவரை கத்தோலிக்க திருச்சபையின் புனிதராக அறிவித்தார். செயின்ட் பெனடிக்ட் ஜோசப் லேப்ரேவின் வாழ்க்கை தீவிர சீடத்துவம் மற்றும் கடவுளின் விருப்பத்திற்கு முற்றிலும் கைவிடப்படுவதற்கு ஒரு சக்தி வாய்ந்த எடுத்துக்காட்டு. வறுமை மற்றும் பிரார்த்தனை வாழ்க்கைக்கான அவரது அசைக்க முடியாத அர்ப்பணிப்பு நம்முடைய சொந்த முன்னுரிமைகளை மறுபரிசீலனை செய்வதற்கும் செலவை பொருட்படுத்தாமல் முழு மனதுடன் கிறிஸ்துவை பின்பற்றுவதற்கான அழைப்பை தழுவுவதற்கும் நமக்கு சவால் விடுகிறது. அவருடைய பரிந்துரையின் மூலம் உரோமையின் இந்த புனித பிச்சைக்காரனின் அடிச்சுவடுகளை பின்பற்றி நற்கருணையில் அதிக எளிமை, பணிவு மற்றும் பக்தி கொண்ட வாழ்க்கையை வாழ தூண்டுவோம்.